ஏய் ரமேஷ், உட்கார், உட்காருமா. ஃபோட்டோகிராஃபர் உட்கார். 2 நிமிஷம். 2 செகண்ட் உட்காரு. Okay, thank you.
எல்லோருக்கும் வணக்கம். ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் சுப்பிரமணியபுரம், பசங்க, இதுக்கெல்லாம் வந்து நான் வந்து டைரக்டருக்காக வாங்கியிருக்கேன், ப்ரொடியூசருக்காக வாங்கியிருக்கேன், பெஸ்ட் ப்ரொடியூசர் அவார்டு வாங்கியிருக்கேன். முதல் தடவையாக நடிகருக்கு வாங்கியிருக்கேன். எனக்கு திடீர்னு சொல்லும்போது எனக்கா அப்படின்னு தான் கேட்டேன். எனக்கு இன்றைக்கி தான் சொன்னாங்க, நீங்கள் பெஸ்ட் ஆக்டர் அவார்டு வாங்கியிருக்கீங்கன்ட்டு. எனக்கா, உண்மையிலே எனக்கு தானா அப்படின்னு நானே ஒரு தடவை கேட்டுக்கிட்டேன். ஏன்னா ப்ரொடியூசராக வாங்கிட்டோம், டைரக்டராக வாங்கிட்டோம். இந்த சென்னை ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் வாங்காத ஒரே அவார்டு இதுதான். நடிகருக்கு வாங்கலை, அது வாங்கிட்டேன். ஏன்னா அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, நான் நடிக்கிற படங்கள்லாம் என்னென்னா எனக்காக கதை வந்துச்சு. நான் அந்த படங்கள்லாம் நான் நடிச்சிட்டு இருந்தேன். இந்த இப்போ வர்ற கதைகள்லாம் அந்த கதை என்னவோ அதுக்கு போய் நான் நடிகனாக அடாப்ட் ஆகிட்டேன். அதுதான் எனக்கு கிடைச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கான கதைகள் இல்லாமல் ஒரு ஸ்டீரியோ டைப்பாக எனக்குன்னா இவர் இப்படி தான் இருப்பார், இப்படி தான் வருவார், இப்படி தான் வேஷ்டியை மடித்து கட்டுவார், இப்படி தான் இருக்கணுன்றதை அதை உடைக்கிறதுக்கு நான் வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப இது பண்ணேன். நந்தன் படம் போன வருஷம் வந்தப்போ நந்தன் படத்தில் என் டைரக்டர் வாங்கினார். ஸோ அப்புறம் வந்து நிறைய படங்கள் அது இப்போ மாறி வர்றதுக்கு நிறைய டைம் எடுத்தது. ஏன்னா அடி கொடுக்கத்தான் செய்வார், அடி வாங்க மாட்டாருன்ற இமேஜை உடைக்கிறதுக்கே நிறைய போராட வேண்டியது. ஸோ வாங்கின பிறகு அடி வாங்க பிறகு தான் நிறையா விருது வருது படத்தில், நிஜத்தில் இல்லை. ஸோ அது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சென்னை ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் மறக்கவே மாட்டேன். ஏன்னா தங்கராஜ் சார் வந்து எனக்கு அப்பயே தெரியும். ஒரு மாடியில் 2000 நான் சேதுல அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணும்போது ஒரு மாடியில் ஒரு எல்லோ கலர் பில்டிங்கில் சொசைட்டி, ஃபிலிம் சொசைட்டியோட வீடு இருந்தது. அங்கே போய் நான் மெம்பர் ஆனேன். ஸோ சென்னை ஃபிலிம் சொசைட்டியில் நான் ஒரு மெம்பர். ஸோ மெம்பராக நான் வாங்கியிருக்க அவார்டாக நான் அதை நினச்சிக்கிறேன். ஸோ விருது வாங்கின எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஜூரிக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒருவேளை விமனா இந்த வருஷம் ஜூரியாக இருந்தனால பெண்களுக்கு எனக்கு பிடிச்சனால கிடைச்ச விருதா ஸோ அதனால் விமன் பிடிச்ச அவங்களுக்கு தான் அந்த ஒரு விஷயம். அப்புறம் கௌரவ் சொன்னார், மூணு படங்கள் பாருங்கள், எல்லாமே அவங்க ஃபாரின் படங்கள்லாம் சொன்னாங்க. மனிதம், மனித நேயத்தை பற்றி அந்த படங்கள்லாம் சொல்லுதுன்னு. இப்போ நாங்கள் எடுத்திருக்க படமும் அடுத்து வரப்போகிற படங்களும் இந்த படங்கள்லாம் செலக்ட் ஆனதுக்கு முக்கிய காரணம் தமிழ்லேயும் அவங்க செலக்ட் பண்ண படம் மனிதமும் மனிதத்தை நேசிக்கக்கூடிய படமாக தான் இங்கிலீஷ் ஃபேமிலி அடுத்து வாங்க போகிற படங்கள்லாம் வந்து ராம் சார் படமாக இருக்கட்டும், பறந்து போ, அதுவும் மனிதத்தை எல்லாமே சொல்கிற ஒரு படம் தான். எந்த நாடாக இருந்தாலும் எந்த ஊராக இருந்தாலும் மனிதன் தான். எப்போதுமே மனிதத்துக்கு போற்றப்படுமா நான் நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த விருது வாங்குறதுல நான் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you, thank you very much. அப்புறம் இந்த சொன்ன மாதிரி எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோட முக்கியமாக நான் சொல்லக்கூடாது, அதனால தான் அமைதியாக வச்சுருக்கேன். அடுத்து எங்களுக்கும் விருது கிடைக்குது, அதை சொல்லக்கூடாதோ என்னன்னு தெரில, அடுத்து அவங்களாம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ பறந்து போ அந்த படத்துக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். விருது வாங்கின அத்தனையும் வச்சுக்கிறேன். இந்த படத்தில் நான் வந்து முக்கியமாக நான் எவ்வளோ நல்லா நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது என்னோடய டைரக்டரை பார்த்து அவரை நடிக்க வச்சு தான் நான் பார்த்தேன். இந்த விருது அவருக்கு தான் போய் சேரணும். நான் எனக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு 24 வயசு பையன் அவன் சொல்கிறத கேட்டு, அவன் நினைக்காதீங்க, அவன் தம்பி தான், அவன் சொல்கிறத கேட்டு நான் நடித்தேன் பாருங்க, அதுக்கு தான் இந்த விருதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நடிக்கும்போது நீங்கள் ஒன்று பண்ணி எப்படியுமே அந்த ஒரு தடவை சொல்லு, இன்னொரு தடவை சொல்லு, மறுபடியும் ஓடி போய் கேட்டு கேட்டு அவர் எப்படி நடித்தாரோ அதை அப்படியே பார்த்து அபி thank you அபி, அபிச்சன் என் தம்பி, அவர் சொன்னதை கேட்டு நடித்தது எனக்கு கிடைச்ச விருது. என்னுடைய ப்ரொடியூசர் எந்திரிங்க எம்ஆர்பி, அவருக்கு வந்து நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you. உங்களுக்கும் யுவராஜுக்கும் ரெண்டு நண்பர்கள் சேர்ந்து இந்த படத்தை பண்ணாங்க. ஸோ யுவராஜுக்கும் எம்ஆர்பி, அதாவது மில்லியன் டாலரும் எம்ஆர்பியும் சேர்ந்து படம் பண்ணால் நிச்சயம் நல்ல படங்கள் பண்ணுவாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த படங்களும் வெற்றியடைய இது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் உங்களை. Thank you. எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you. Love you எல்லாருக்கும், லவ் you. வந்து பார்த்து வாங்க வாலண்டியர்ஸ் எல்லாருக்குமே நன்றி. இந்த விருது உங்களுக்காக பின்னாடி நின்று வேலை பார்க்குற எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.